இன்றைய பஞ்சாங்கம் 16/12/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவாதிரை நள்ளிரவு 1:13 வரை, பிறகு புனர்பூசம். திதி முதல் பிரதமை மதியம் 12:27 வரை, பிறகு துதியை. யோகம் சுப்ரம் இரவு 11:22 வரை, பிறகு பிராமியம். கரணம் கௌளவம் மதியம் 12:27 வரை, அடுத்து சைதுலை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3. சுப நேரங்கள் 6:15லேருந்து 7:15, 9:15லேருந்து 10:15, 4:45லேருந்து 5:45, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள். இன்றைய பஞ்சாங்கம் 17/12/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் புனர்பூசம் நள்ளிரவு 12:44 வரை, அடுத்து பூசம். திதி துதியை பகல் 10:56 வரை, அடுத்து திருதியை. யோகம் பிராமியம் இரவு 9:10 வரை, அடுத்து மாகேந்திரம். கரணம் கரசை பகல் 10:56 வரை, அடுத்து வனசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30. சுப நேரங்கள் 7:45லேருந்து 8:45, 4:45லேருந்து 5:45, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் மாலை 6:47 வரை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே பேச்சில் நிதானம் தேவை. இன்றைய பஞ்சாங்கம் 18/12/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூசம் நள்ளிரவு 12:58 வரை, அடுத்து ஆயில்யம். திதி திருதியை பகல் 10:06 வரை, அடுத்து சதுர்த்தி. யோகம் மாகாந்திரம் இரவு 7:33 வரை, அடுத்து வைத்ருதி. கரணம் பத்திரை பகல் 10:06 வரை, பிறகு பவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, 10:45லேருந்து 11:45, 4:45லேருந்து 5:45, இரவு 6:30லேருந்து 7:30.
இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கோபம் வேண்டாம், நிதானம் தேவை. இன்று சங்கடகர சதுர்த்தி. ஆனை முகனை மனதார வேண்டுவோம். இன்றைய பஞ்சாங்கம் 19/12/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ஆயில்யம், பிறகு இரவு 1:59 வரை, அடுத்து மகம். திதி சதுர்த்தி பகல் 10:03 வரை, அடுத்து பஞ்சமி. யோகம் வைத்ருதி மாலை 6:33 வரை, அடுத்து விஷ்கம்பம். கரணம் பாலவம் பகல் 10:03 வரை, பிறகு கௌளவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் மதியம் 1:30லேருந்து 3, அடுத்து காலையில் யமகண்டம் 6லேருந்து 7:30, அடுத்து குளிகை காலையில் 9லேருந்து 10:30. சுப நேரங்கள் 10:45லேருந்து 11:45, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் நள்ளிரவு 1:59 வரை தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை. இன்றைய பஞ்சாங்கம் 20/12/2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் மார்கழி மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மகம் நள்ளிரவு 3:47 வரை, அடுத்து பூரம். திதி பஞ்சமி பகல் 10:49 வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் விஷ்கம்பம் மாலை 6:11 வரை, அடுத்து பிரீத்தி. கரணம் சைதுலை பகல் 10:49 வரை, அடுத்து கரசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் 9:15லேருந்து 10:15, 4:45லேருந்து 5:45, இரவு 6:30லேருந்து 7:30. மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கி நீடித்து வருகிறது. கவனமாக இருங்கள். பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். கோபம் வேண்டாம். விவாதம் அவசியமில்லை.